Welcome to A to Z learning. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது பாருங்கள் நம்மளோட லோட்டஸ் பிளான்ட். இது வந்து தண்ணி வந்து ரொம்ப அழுக்காக இருந்தது. சரி ஓகே, நம்ம தண்ணி மாற்றும் போது உங்களுக்கும் அதை எப்படி மாற்றணும் அப்படின்னு சொல்லலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ உங்களுக்காண்டி நான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த பக்கெட்லேருந்து இந்த மாதிரி நம்ம அந்த தொட்டியை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதில் பாருங்கள் எத்தனை மொட்டு இருக்குன்னு, சாரி இத்தனை இலைகள் வந்து வரப்போகுது. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இதோட இலைகளும் ரொம்ப அழகாக இருந்தது. அழகான சேஃபில் கொஞ்சம் குட்டியாக அழகாக இருக்குது. இப்போ வந்து அந்த வாட்டரை எப்படி சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ பாருங்கள், அந்த தண்ணி வந்து ரொம்ப அழுக்காயிடுச்சு. இதில் வந்து நம்ம மீனும் விட்டுருக்கோம், அப்படியே தண்ணியை வந்து கவுத்திட முடியாது. அதனால ஒரு சின்ன கப்பில் வந்து கொஞ்சோண்டு தண்ணியை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன கப்பில் கொஞ்சம் தண்ணி மட்டும் மீன் வந்து இதில் விடுறதுக்காண்டி கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொன்று, இந்த அஞ்சு லிட்டர் பக்கெட்டில் வந்து நம்ம இதை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதில் ஏதாவது மீன் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மீன் எப்பயுமே அடியில் போயிடும் எல்லாமே. இந்த மாதிரி தண்ணியெல்லாம் கீழே கொட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த மீன் இருக்கிற தண்ணியை மட்டும் பிடிச்சிக்கலாம். இந்த தண்ணியை நம்ம வந்து வேஸ்ட்டாக கீழே கொட்டாமல் செடிகளுக்கும் இந்த தண்ணியை வந்து நம்ம ஊற்றலாம். ஸோ இந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட்டாக்க வேணாம், செடிகளுக்கு ஊற்றிடுங்க. இப்போது கிட்டத்தட்ட எல்லா தண்ணியும் எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், அடியில் மீனாக இருக்குது. ஸோ இதை வந்து கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக எடுக்கணும், மீன் வந்து கீழே போகாத மாதிரி. கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஒன் சைட் ஃபுல்லாக கவுத்திருங்க. எப்படினாலும் அது வந்து அடியிலே தான் நிற்கும், மேலே வராது மீன் எதுவும். கொஞ்சம் பொறுமையாக இதை மட்டும் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி மேலே இருக்கிற தண்ணியை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கீழே இருக்கிற தண்ணியை வந்து தனியாக எடுத்தீங்கன்னா அதில் ஃபுல்லாக மீனாக தான் இருக்கும். அதை வந்து மீன் மட்டும் தனியாக எடுத்து ஒரு டப்பாவில் போட்டுக்கலாம். இப்போது இந்த மாதிரி மீன் பிடிக்கிற சல்லடையில் வந்து மீன் வந்து பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி பிடிச்சி இன்னொரு டப்பாவில் போட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் இதில் பிடிக்கும்போது உங்களுக்கு வந்து அழுக்காக இருக்கிற தண்ணியும் வந்து உங்களுக்கு வராது. இன்னொன்று மீனும் வந்து நம்ம ஈஸியாக பிடிச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் மீனை பிடிச்சி பிடிச்சி போட்டுக்கோங்க.
இப்போ இங்கே பாருங்கள், மீன் எல்லாம் வந்து இந்த மாதிரி தனியாக ஒரு டப்பாவில் எடுத்தாச்சு. இந்த பிளாக் கலரில் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து மீன் குட்டி போட்டது. அதையும் வந்து நான் இதில் போட்டேன். அது பாருங்கள் ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருச்சு. ஸோ அதுக்கு வந்து நம்ம இதில் போடும்போது அதுக்கு ஃபுட்டுன்னு சொல்லிட்டு தனியாக கொடுக்க தேவையில்லை. அதோட டஸ்ட்டே சாப்பிட்டுட்டு இது இந்த அளவுக்கு நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். இன்னொருத்தவங்க கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, ஒருத்தவங்க காக்கா வந்து அந்த மீனை வந்து சாப்பிட்றதா அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து எப்படின்னா, இது வந்து கட்ஃபிஷ். நம்ம இப்போ வந்து பிடிக்க போனோம்னாலே அது கீழே அடியில் போயிடும். ஸோ நம்ம அதை பிடி பிடிக்க போனோம் அப்படின்னா எல்லாமே அடியில் போய் தங்குறனால அதுக்கு வந்து சான்சஸ் இல்லவே இல்லை. நம்ம மீனுக்கு எந்த பாதிப்பும் வராது நீங்கள் இந்த மாதிரி மீன் விடுறனால. ஸோ இப்போ வந்து எல்லா மீனும் எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், அடியில் மண் எல்லாமே இருக்குது. இதை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்குவோம். இதை வந்து நீங்கள் ஆசிட் அந்த மாதிரி கெமிக்கல் சேர்ந்து எதையுமே போட்டு கழுவிடாதீங்க. சும்மா நார்மலாக இந்த ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சா மட்டுமே போதும். அது ஓரளவுக்கு அந்த சைடில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்துடும். சும்மா இதை வச்சு மட்டும் கழுவுங்க. ஏன்னா வந்து நம்ம மீனும் விட போகிறோம், செடிகளுக்கும் வந்து குளோரிக் அந்த மாதிரி ஆசிட் சேர்த்திங்கன்னா பிரச்சனையாயிடும். அதனால் இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு லைட்டாக தேய்ச்சிடுங்க. நம்ம எப்படினாலும் வந்து இதில் மண் அந்த செடி வைக்கிறனால நம்மளுக்கு அது அழகாக தான் தெரியும். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து லைட்டாக வந்துட்டு கழுவி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த தொட்டி வந்து வாஷ் பண்ணியாச்சு. நம்ம இந்த தொட்டியை இதுக்கு நடுவில் வச்சுருவோம். இந்த மாதிரி சென்டர் பிளேஸில் வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் இதில் வந்து தண்ணி ஃபில் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நான் தண்ணி ஃபில் பண்ணதுக்கப்புறம் நான் இதில் மீன் விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இப்போ இங்கே பாருங்கள், தண்ணியை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம் ஃபுல்லாக. இங்கே பாருங்கள், தாமரை இலையில இவ்வளோ அழகாக இருக்குது. தண்ணி ஒன்று கூட நிற்கவே இல்லை. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. போதும், இந்த அளவுக்கு தண்ணி போதும். இப்போது இதில் மீன் விட்டுறலாம். இந்த ட்ராப் பாருங்க, ஏதோ நம்ம ஒரு பீட்ஸ் மேலே விட்ட மாதிரி இருக்குது அந்த ட்ராப்.
இப்போது இதில் வந்து நம்ம மீன் விட்டுறலாம். இப்போது இந்த மீனை வந்து அப்படியே சைட்லேருந்து அப்படியே ஊற்றி விட்ருங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், தண்ணி கொஞ்சம் தெளிவாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வீடியோவில் வந்து அதை சரியாக தெரியல. இப்போது தண்ணி வந்து ரொம்ப க்ளீனாக இருக்குது. இதே மாதிரி நம்ம வந்து ஒரு ரொம்ப வந்து அதாவது ரொம்ப பச்சை தண்ணி வந்து ரொம்ப க்ரீனாக இருக்கும், அந்த டைமில் மட்டும் நீங்கள் வந்து தண்ணியை சேஞ்ச் பண்ணாலே போதும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.